ஆபேல் ஐயா முழுமையாக கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்தும் கர்த்தருடைய கட்டளைகளின்படியே கீழ்ப்படிந்தும் சிறந்ததை எடுத்து கர்த்தரை நேசித்து உண்மையான அன்புடன் செலுத்தினார். அதனால் கர்த்தர் ஆபேல் ஐயாவின் காணிக்கையை தெரிந்து கொண்டார். இன்னொரு காரியம், ஆபேல் ஐயா பரிசுத்தமானவராய் வாழ்ந்திருக்கிறார் என்பதற்கும் இது காரணம். கர்த்தரை நேசித்திருக்கிறார், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருக்கிறார் என்றால் அவர் கர்த்தருக்கு பரிசுத்தமானவராய் வாழ்ந்திருக்கிறார். அதனால் ஒரு மனிதனுடைய காணிக்கையை கர்த்தர் ஏற்றுக்கொள்கிறார் என்றால் அந்த மனிதனை ஏற்றுக்கொண்டால் தான் அந்த காணிக்கையை ஏற்றுக்கொள்வார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும். சங்கீதம் நூற்று முப்பத்தி மூன்று, நூற்று முப்பத்தி நான்கு அதிகாரங்கள். கர்த்தர் பெரியவர், அவர் மிகவும் நல்லவர். கர்த்தருடைய சுபாவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு பிரியமானது என்ன, பிரியமில்லாதது என்ன என்பதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். திருச்சபையானது ஒரு நல்ல மணவாட்டியை போல, ஒரு மனைவி தன் கணவருக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது என்பதை தெரிந்து அதன்படி செயல்படுவார்கள். அதுபோல கர்த்தருக்கு பிரியமாய் திருச்சபையாகிய கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருடைய ஜனங்கள் எல்லோரும் கர்த்தருக்கு பிரியமானது என்ன என்பதை தெரிந்து அதன்படி நாம் செயல்பட வேண்டும். பிரியமில்லாத காரியங்களை, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்மை விட்டு அகற்றி போட்டு கர்த்தருக்கு பிரியமானவைகளை மட்டுமே செய்கிறவர்களாய் ஒவ்வொரு நாளும் மனம் திரும்ப வேண்டும். இதையே கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அவர் மிகவும் நல்லவர். நாமும் அப்படி நல்லவர்களாக மாற வேண்டும் என்பதே தேவ சித்தமாயிருக்கிறது. நான் நல்லவன் இல்லை என்று சொல்லிக்கொண்டு தன்னை தாழ்த்துவதாக நினைத்து கொண்டு தவறு செய்யக்கூடாது. எப்பொழுதும் பாவம் செய்து கொண்டு இருக்கக்கூடாது. அது மகா பாவம், கர்த்தருக்கு பிரியம் இல்லாதது. நாம் நல்லவர்களாக பிறக்காமல் இருக்கலாம், ஆனால் நம்முடைய நாட்கள் முடிவடையும் பொழுது நாம் நல்லவர்களாக மாறி இருக்க வேண்டும். அதற்காகவே நம்முடைய வாழ்நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதற்காக தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை புரிந்து நடந்து கொள்வது நல்லது. கர்த்தர் நம் வாழ்நாளை கொடுத்திருப்பது நாம் நம்முடைய பாவங்களையும் பாவ சுபாவங்கள் நமக்குள் இருப்பதை நீக்கி போட்டு மனம் திரும்பி பரிசுத்தம் அடைந்து கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக தான் கர்த்தர் இந்த வாழ்நாளை நமக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தர் ஊழியம் செய்ய தொடங்கிய பொழுது, இந்த பூமியில் மனித அவதாரத்தில் வந்திருந்த பொழுது மத்தேயு நான்காம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதல் வார்த்தை, அவர் ஊழியம் செய்ய தொடங்கிய போது முதல் வார்த்தை அவர் சொன்னது மனம் திரும்புங்கள் என்று. இஸ்ரவேலரை குறித்து, கர்த்தரை தெய்வமாய் தொழுது கொண்டிருக்கிறவர்களை குறித்து, கர்த்தருடைய தேவாலயத்தில் தம்மை தொழுது கொள்கிறவர்களை குறித்தே அந்த வார்த்தையை சொன்னார். அந்த வார்த்தையை சொன்னார் கர்த்தர். அப்படி என்றால் எதை குறித்து மனம் திரும்ப வேண்டும்? அவர்கள் கர்த்தரை தான் தொழுது கொண்டிருக்கிறார்கள், கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிறார்கள். மனம் திரும்ப வேண்டியது என்ன? பாவ சுபாவங்களை விட்டு வெளியே வாருங்கள் என்பதே கர்த்தருடைய அந்த வார்த்தையின் பொருளாய் இருக்கிறது. கர்த்தர் என்ன சொன்னார்? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று சொன்னார். எந்தெந்த காரியத்தில் மனம் திரும்ப வேண்டும் என்று வேதம் முழுவதும் நமக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மத்தேயு ஐந்து, ஆறு, ஏழு அதிகாரங்களில் பத்து கட்டளைகளை குறித்து விரிவான விளக்கத்தை கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதை நாம் படிக்கும் போது வேதம், பரிசுத்த வேதாகமம் முழுவதும் பத்து கட்டளைகளையும் இரண்டு கற்பனைகளையும் விளக்கமாக நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அதாவது பத்து கட்டளைகளும் கற்பனைகளும் வேதாகமத்தின் ஒரு சம்மரி போல, ஒரு சுருக்க கருத்து, சுருக்கமாக சொல்லப்பட்டிருக்கிற கருத்தாக இருக்கிறது. வேதாகமம் முழுவதும் போதிக்கிற காரியம் அதுதான். அப்படி என்றால் பத்து கட்டளைகளும் கற்பனைகளையும் தொகுத்து அதை விளக்கமாக பரிசுத்த வேதாகமத்தில் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பத்து கட்டளைகளும் கற்பனைகளும் ஃபார்முலா போல வேதாகமம் முழுவதும் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள், மற்ற விளக்கங்கள் எல்லாம் நாம் எடுத்துக்காட்டு கணக்குகள் கொடுப்பது போல, எக்ஸாம்பிள் சம்ஸ் போல அதை பதிவு செய்து ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் இச்சையாதிருப்பாயாக என்ற கற்பனையை யோசேப்பையாவின் வாழ்க்கையில் பதிவிட்டு நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், நமக்கு புரிந்து கொள்வதற்காக. இப்படி ஒவ்வொரு காரியத்தையும் பயப்படக்கூடாது என்பதை குறித்து ஆபிரகாம் ஐயா, ஈசாக்கு ஐயா அவர்கள் வாழ்க்கையிலிருந்து நமக்கு போதிக்கிறார். இப்படி பல காரியங்கள் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் என்னென்ன சம்பவங்கள் வருகிறது, அதை எப்படி தவறு செய்து அதை அவர்கள் செய்யக்கூடாது, இப்படி நீங்கள் செய்துவிடக் கூடாது என்றும், சரியானதை செய்து இப்படிதான் நீங்கள் செய்ய வேண்டும் என்றும் நமக்கு போதிக்கும்படியாக அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, வேதாகமத்தில் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் வேதத்தை வாசித்து அதன்படி நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்து மனம் திரும்புவதற்காக தான் கர்த்தர் நமக்கு இந்த வாழ்நாளை கொடுத்திருக்கிறார். அதை நாம் சரியாக புரிந்து கொண்டு அந்த முயற்சியில் இறங்கி வெற்றி பெறுவோம். கர்த்தருடைய வேதாகமத்தை தினந்தோறும் வாசித்து தியானித்து, வருடத்தில் ஒரு முறை முழுமையாக வேதத்தை வாசித்து ஒவ்வொரு வருடமும் வாசித்து வரும் பொழுது நாம் மறுரூபமாக்கப்பட்டு மனம் திரும்பினவர்களாய் பரிசுத்தமாக்கப்பட்டு கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேரும்படியாக, பரிசுத்த வாழ்வை பெறும்படியாக நாம் தகுதி பெறுவோம். அதற்கான முயற்சிகளை செய்வோம். இந்த வேத பகுதியிலும் கர்த்தர் நமக்கு ஒரு காரியத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். நாம் எப்படி இருந்தால் கர்த்தருக்கு பிடிக்கும் என்ற ஒரு காரியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எவ்வளவு நன்மையும் எவ்வளவு இன்பமும் ஆனது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது அப்படி என்றால், பொதுவாக பெண் பிள்ளைகள் கூட அக்கா தங்கை என்று இருந்தால் ஒற்றுமையாக இருப்பார்கள், பொதுவாக இருப்பதுண்டு. ஆனால் அண்ணன் தம்பி என்ற உறவு முறையில் இருந்து சிறு பிள்ளைகளை பார்க்கும் பொழுது சண்டையிட்டுக் கொண்டே எப்பொழுதும் அடித்து கொண்டு சண்டையிட்டுக் கொண்டே இருப்பார்கள். பொதுவாக நடக்கிற காரியம் இது. சிறு பிள்ளைகள் அண்ணன் தம்பி இருவர் இருக்கிறார் என்றால் இருவர்களும் அடித்துக் கொண்டு சண்டை போட்டுக் கொண்டிருப்பார்கள். பெற்றோர்கள் அதை கவனித்துக் கொண்டே இருக்க வேண்டியிருக்கும். இது பொதுவான இயல்பாய் இருக்கிறது. இப்படி பிள்ளைகள் சண்டையிட்டுக் கொள்வதற்கு காரணம் அவர்களின் மேல் பொல்லாத ஆவிகள் செயல்படுவதினால்தான், பொல்லாத ஆவிகள் வழி நடத்துவதனால்தான். அந்த ஊர், அந்த வீடு போன்ற இடங்களில் பொல்லாத ஆவிகளின் ஆளுகை இருப்பதினால் அது பிள்ளைகளை பாதித்து அப்படி அந்த பிள்ளைகள் சண்டையிட்டுக் கொள்வதாக நடக்கிறது. இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் அதுதான். பிள்ளைகள், சிறு பிள்ளைகள், மூன்று வயது, ஐந்து வயது, பத்து வயது உட்பட்ட பிள்ளைகள் இப்படி அவர்கள் மிகவும் நமக்கு தொந்தரவு கொடுக்கிறார்கள், பெரியவர்களை அடம் பண்ணுகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் பொல்லாத ஆவிகளின் வழி நடத்துதல் தான். அந்த பிள்ளைகளை தாக்கி இப்படி பொல்லாத சாத்தான் பண்ணுகிற வேலைதான். அதனால் அமைதியா இருக்கிற குழந்தைகள் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருப்பார்கள். அதாவது கர்த்தருடைய ஆவியை பெற்ற பிள்ளைகளால் அமைதியா இருக்க முடியும், மற்ற பிள்ளைகளால் அப்படி இருக்க முடியாது. அதனால் அந்த பிள்ளைகளை நாம் நல்வழிப்படுத்தும் போது, மிகவும் தொந்தரவு செய்கிற பிள்ளைகளை நாம் நல்வழிப்படுத்தும் போது அதன் அந்த பிள்ளைகள் ஜெபித்து நம்ம ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் வழி நடத்தினால் பிள்ளைகள் அமைதியானவர்களாக மாறிவிடுவார்கள். சகோதரர்களுக்குள் இருக்கிற ஒற்றுமை என்பது கர்த்தருக்கு பிரியமானது, மிக மிக பிரியமானது. அதை எப்படி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் அதை குறித்து பார்ப்பதற்கு முன்பாக சகோதரர்களுக்குள் வருகிற அந்த ஒற்றுமையும் ஒற்றுமையின்மையும் எப்படி என்று பார்க்கலாம். ஆதியாகம காலத்தில் ஆதாம் ஏவாளுக்கு முதல் பிறந்த காயினும் ஆபேலும் இரண்டு பிள்ளைகள் பிறந்தார்கள். முதல் காயினும் இரண்டாவதாக ஆபேலும் பிறந்தார்கள். ஆபேலும் காயின் நிலத்தை பயிரிட்டு விவசாய வேலைகளை செய்து கொண்டிருந்தார்.
ஆபேல் ஐயா ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார். இப்படி இவர்கள் தங்கள் வேலைகளை செய்து கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் போதித்து, கர்த்தருடைய போதனையின்படிதான் அவர்கள் பெற்றோர்கள், அதாவது நம்முடைய ஆதி பிதாக்களான ஆதாம் ஐயாவும் ஏவாளம்மாவும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு, நீங்கள் கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள், பலி செலுத்துங்கள் என்று. இது கர்த்தருடைய வார்த்தையின்படிதான் வந்திருக்கும். கர்த்தர் சொல்லிதான் அவர்கள் சொல்லி இருப்பார்கள். அதன்படி இவர்கள் காணிக்கை செலுத்த போனார்கள். இதில் காயின் ஐயா செலுத்தின அந்த காணிக்கை கனிகளாகவும் பழங்களாகவும் விளைச்சலின் பலன், தானியங்கள், பழங்கள், காணிக்கை காணிக்கையாக பழங்களை கொண்டு வந்து கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் காயின் பலி கொடுத்ததை ஏன் கர்த்தர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் பலவித விளக்கங்கள் சொல்லப்பட்டாலும் பொருந்தக்கூடிய ஒரு விளக்கம் என்னவென்றால், காயின் ஐயாவிடத்தில் இரண்டு காரியங்கள் அங்கு இல்லை கர்த்தர் எதிர்பார்த்தது. ஒன்று, கர்த்தரை நேசிக்கவில்லை. கர்த்தர் நம்மிடம் எதிர்பார்க்கிறது முதல் அன்பு. இரண்டாவது காரியம் கீழ்ப்படிதல். அந்த கீழ்ப்படிதலும் காயினிடத்தில் இல்லை. என்ன நடந்திருக்கிறது என்றால், கர்த்தருக்கு பலி செலுத்த வேண்டும் என்றால் அது ஒரு மிருகத்தை தான் செலுத்த வேண்டும். இது ஆதி முதல் சொல்லப்பட்டிருக்கிற சட்டத்திட்டமாய் இருக்கிறது. அதன்படி ஆபேல் ஐயா தன்னுடைய மந்தையிலிருந்து ஆட்டை பலி செலுத்தினார். அந்த மந்தையிலிருந்து ஆட்டை தெரிந்தெடுக்கும் பொழுது இருப்பதிலேயே மிக சிறந்த தலையீற்றான ஆட்டுக்குட்டிகளையும் மிக சிறந்ததையும் கர்த்தருக்கு எடுத்து கர்த்தருக்காக பலி செலுத்தினார் ஆபேல் ஐயா. அந்த அன்பு இருந்தது கர்த்தர் சொன்னதின்படியே. ஏனென்றால் பின்பு இஸ்ரவேலருக்கு கர்த்தர் கட்டளை கொடுக்கும் பொழுது இப்படிதான் தலையீற்றாகவும் மாசு மறு இல்லாததாகவும் கர்த்தருக்கு பலி செலுத்த வேண்டும் என்று பிற்பாடு இரண்டாயிரம் வருடங்களுக்கு பின்பு அவர்களுக்கு சொல்லப்பட்டது. அதை ஆதியாகம காலத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது இவர்களுக்கு. இவர்கள் ஆபேல் ஐயா முழுமையாக கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்தும் கர்த்தருடைய கட்டளைகளின்படியே கீழ்ப்படிந்தும் சிறந்ததை எடுத்து கர்த்தரை நேசித்து உண்மையான அன்புடன் செலுத்தினார். அதனால் கர்த்தர் ஆபேலையாவின் காணிக்கையை தெரிந்து கொண்டார். இன்னொரு காரியம், ஆபேலையா பரிசுத்தமானவராய் வாழ்ந்திருக்கிறார் என்பதற்கும் இது காரணம். கர்த்தரை நேசித்திருக்கிறார், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருக்கிறார் என்றால் அவர் கர்த்தருக்கு பரிசுத்தமானவராய் வாழ்ந்திருக்கிறார். அதனால் ஒரு மனிதனுடைய காணிக்கையை கர்த்தர் ஏற்றுக்கொள்கிறார் என்றால் அந்த மனிதனை ஏற்றுக்கொண்டால் தான் அந்த காணிக்கையை ஏற்றுக்கொள்வார். அந்த மனிதன் தனக்கு பிரியமில்லை என்றால் அந்த மனிதனையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார், அந்த காணிக்கையையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். இதை இந்த வேத பக்கத்தில் இந்த கருத்தையும் தெரிந்து கொள்ளலாம். இப்படியாக ஆபேலையாவின் மேல் கர்த்தர் அன்பு கூர்ந்தார். ஆபேலையாவும் கர்த்தரில் அன்பு கூர்ந்தார். ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருந்தார்கள். பரிசுத்தமாய் ஆபேலையா வாழ்ந்தார். அந்த காணிக்கையை கர்த்தர் ஏற்றுக்கொண்டார். காயின் அப்படி இல்லை. ஒரு காரியம் நன்றாக தெரிந்து கொள்வோம்.
இரண்டு சகோதரர்கள், அங்கு வேறு எந்த மனிதரும் இல்லை, இவர்கள் மட்டும் அங்கு இருந்திருக்கிறார்கள். அப்படி இருக்க ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த ஆபேல் தினந்தோறும் ஒரு ஆட்டை வெட்டி அவர் சமைத்து சாப்பிட்டு இருக்க மாட்டார். ஏனென்றால் அந்த காலத்தில் மாமிசம் சாப்பிடவில்லை. நோவா ஐயாவின் காலத்திற்கு பின்புதான் மாமிசம் சாப்பிட தொடங்கினார்கள். ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது வருடங்களுக்கு பின்பாக தான். ஆபேல் காயின் காலத்தில் அங்கு ஆடுகளை வந்து இவர் பாலுக்காக தான் வளர்த்திருக்கிறார். அந்த மாமிச உணவு சாப்பிட்டதில்லை. அப்படி என்றால் அந்த பால், வீட்டிற்கு தேவையான பாலுக்காக ஆடுகளையும் பழம் தானியம் தேவைப்படுவதற்கு காயின் விவசாய பயிரையும் செய்திருக்கிறார். இப்படியாக இவர்கள் உணவு சாப்பிட்டுக் கொண்டு இருந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது பாலுக்காக காயின் ஆபேலையாவின் உதவியை நாடி இருக்கலாம். வீட்டிற்கு தேவையான தினந்தோறும் பாலை ஆபேலையா கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். காயினுடைய சுபாவம் என்னவென்று பார்க்கும் பொழுது, கர்த்தர் காயினுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆபேலையாவினுடைய காணிக்கையை மட்டுமே ஏற்றுக்கொண்டார் என்றவுடன் காயினுக்கு முதலில் கோபம் வருகிறது. அதாவது ஆபேலையாவின் மேல் பொறாமை, அடுத்தது எரிச்சல், அதன் பின்பாக வயல்வெளியில் இருக்கும் பொழுது சண்டை போடுகிறார்கள். அப்படி என்றால் சண்டை போடும் குணம், கோபம் இருக்கிறது, எரிச்சல் வருகிறது, பொறாமைப்படுகிறது. இவைகளெல்லாம் எரிச்சல், பொறாமை, ஆஹ் எதிர்ப்பது, பிறமேல் பிறமேல் பொறாமை கொண்டு எதிர்ப்பது போன்ற காரியங்கள் போன்ற சுபாவங்கள் பொல்லாத ஆவிகளுடையது. அப்படி என்றால் ஆதாம் ஏவாள் பாவம் செய்தது நிமித்தம் அவர்களுக்கு பிறந்த குழந்தையான காயின் ஐயாவுக்கும் பொல்லாத ஆவியின் ஆளுகை இருந்தது, தீய சுபாவங்கள் இருந்தது. ஆனால் ஆபேலையாவிற்குள் நற்குணங்கள் இருந்தது. இப்படி இருக்கும் பொழுது அவர்கள் ஒற்றுமையாக இருப்பதற்கான வாய்ப்பில்லை. ஒருவரில் ஒருவர் அன்பு கூர்ந்து ஒற்றுமையாக இருக்கிறார்கள் என்றால் அங்கு இருவரின் மேலும் பரிசுத்த ஆவியானவர் செயல்பட வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் ஒரு பத்து பேர் மேல் செயல்பட்டால் அந்த பத்து பேரும் ஒரு இடத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் ஒற்றுமையாக இருப்பார்கள். பரிசுத்த ஆவியானவர் ஒற்றுமையை உண்டு பண்ணுவார். அவர் சகோதர சிநேகத்தை விரும்புகிறவர். ஒருவரில் ஒருவர் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதே கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. அன்பு கூர்ந்து ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்று. ஆனால் பொல்லாத ஆவிகள் பிரிவினையை உண்டு பண்ணும். இதில் ஒரு கருத்தை நன்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நல்லவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கும் பொழுது, அதாவது கர்த்தரால் பரிசுத்தமாக்கப்பட்ட பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்ட இருவர் ஒற்றுமையாய் இருக்கும் பொழுது, அவர்கள் சகோதர சகோதரிகளாய் இருக்கும் பொழுது அவர்களுடைய செயல்கள் நற்கிரியைகளாக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் தீயவர்களுக்குள் இரண்டு பேரும் பாவ சுபாவங்களை உள்ளே வைத்திருக்கிறார்கள். பொல்லாத ஆவிகளின் ஆளுகை இருவருக்கு இருக்கிறது அல்லது ஒருவருக்கு இருக்கிறது என்றாலும் கூட அவர்கள் இருவரும் ஒற்றுமையாய் இருந்தால் பொல்லாத ஆவிகளின் செயல்களை தான் செய்வார்கள். பரிசுத்த ஆவியால் நடத்தப்படுகிற ஒரு மனிதனும் பொல்லாத ஆவியால் நடத்தப்படுகிற ஒரு மனிதனும் இருவரும் சேர்ந்தால் அங்கு தீமை விளைந்து விடுவதற்கு வாய்ப்புண்டு. பரிசுத்தம் தான் நடக்கும் என்று சொல்ல முடியாது. மனித மனம் சற்று பலவீனமானது. சரியாக புரிந்து கொள்ளாமல் தவறு செய்தால் கூட அது பாவமாகி பொல்லாத ஆவி நமக்குள் வருவதற்கு வாய்ப்பாகிவிடும். இப்படியாக ஒரு பரிசுத்தம் உண்டாகிறது என்றால், ஒரு நல்லோர்களுக்கு ஒரு பரிசுத்தமான ஒற்றுமை உண்டாகிறது என்றால் அது பரிசுத்தமான காரியம், அது பரிசுத்த ஆவியின் செயலே. அதே சமயத்தில் தீயவர்கள் ஒன்றாக இருக்கவே மாட்டார்கள். உண்மையான அன்பு தீயவர்களிடத்தில் இருக்காது. பொல்லாத பிசாசினால் ஏவப்பட்டு வாழ்கிற மனிதர்கள் ஒற்றுமையாக இருக்க மாட்டார்கள். ஒன்று கூடி இருந்தாலும் ஒரு வீட்டில் இருந்தாலும் அவர்களுக்குள் இருதயத்தில் பிரிவினை இருக்கும், பகைகள் இருக்கும், மாம்சத்தின் கிரியைகள் இருக்கும். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி ஆவியின் கனிகளோ அன்பு, சந்தோஷம், சமாதானமாயிருக்கும். ஆயிரம் பேர் ஒன்று கூடி இருந்தாலும் பரிசுத்த ஆவியால் வழிநடத்தப்பட்டு கொண்டு இருந்தால் அந்த இடத்தில் அமைதி உண்டாயிருக்கும். நான்கு பேர் இருந்தாலும் இரண்டு பேர் இருந்தாலும் கூட பொல்லாத ஆவியினால் நிரப்பப்பட்டிருந்தால் அந்த இடத்தில் சண்டையும் கூச்சலும் தான் இருக்கும். உண்மையான அன்போடு சகோதரர்கள் ஒற்றுமையாக இருப்பது கர்த்தருக்கு பிரியமான செயல். அப்படிப்பட்டவர்கள் ஆசாரியத்துவ அபிஷேகம் பெறுவார்கள் என்று தைரியமாக சொல்லலாம். ஏனென்றால் ஆசாரிய பணி, அதாவது கர்த்தருடைய சன்னதியில் நிற்க தகுதியுடையவர்களாய் மாறுவார்கள். சகோதரர்களுக்குள் ஒருவருக்கொருவர் போட்டி பொறாமை இல்லாமல் நீயும் நன்றாக இருக்க வேண்டும், நானும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது. அதாவது சகோதரர்கள் என்று சொன்னால் இந்த காலத்தில் அந்த வார்த்தைக்கு பொருள் வேதாகமத்தின்படி சொல்ல சொன்னால் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் தரிக்கப்பட்ட நாம் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருந்து ஒற்றுமையாக கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் நாம் இருந்தால், ஒற்றுமையாக இருப்பவர்களாய் மனம் ஒன்றுபட்டு இருக்கிறவர்களாய் நாம் இருந்தால் அது கர்த்தருக்கு பிரியமானது. அதுவே நாம் சகோதரர்களாய் இருப்பதற்கு பொருளாய் இருக்கிறது. அதன் பொருள்தான் அது. இப்படி இருக்கிறவர்கள் கர்த்தருடைய ஆசாரிய பணி செய்ய தகுதியுடையவர்கள். அப்படி என்றால் போதகராக பாஸ்டராக இருக்க தகுதியுடையவர்கள் ஒருவரில் ஒருவர் அன்பு கூர்ந்து ஒருவருக்கொருவர் அன்போடு பழகக்கூடிய சுபாவம் ஒரு போதகருக்கு தேவை. ஒரு பாஸ்டர் அப்படி இருக்க வேண்டும். இதுவே ஆசாரிய அபிஷேகத்திற்கு ஆரோனின் தலையின் மேல் ஊற்றப்பட்ட அபிஷேக தைலம் போல என்று வேதம் சொல்லுகிறது. ஆரோன் என்பது மோசேயாவின் சகோதரர், அண்ணனாக இருக்கிறார். அவர் ஆசாரிய பணி செய்தார். கர்த்தருடைய ஆசரிப்பு கூடாரத்தில் அவர்தான் கர்த்தருக்கு பலியிட்டு ஆசாரியர்கள் செய்ய வேண்டிய கடமையை எல்லாம் ஆரோன் ஐயா செய்தார். அவர் அவர் வந்து அபிஷேகம் பண்ணப்படும் பொழுது பரிசுத்த தைலத்தை அங்கு வந்து தேவாலயத்தில் அவர்கள் தலையில் ஊற்றி அபிஷேகம் பண்ணினார்கள். அப்படி ஊற்றப்பட்ட அந்த தைலம் வாசனை மிகுந்ததாய் இருக்கும். அந்த நறுமண தைலத்தின் வாசனையில் அந்த அபிஷேகத்தை அவர் பெற்றுக்கொள்வார். இப்படியாக நடந்தது அந்த காலத்தில். அது போல கர்த்தருக்கு பிரியமான செயலாய் இருக்கிறதாம் சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது என்று வேதம் சொல்லுகிறது. அதே போல எர்மோன் மலையின் மேலும் சீயோன் மலையின் மேலும் கர்த்தருடைய பிள்ளைகளையும் குறிக்கும் இது. அப்படிப்பட்ட மலையின் மேல் இறங்கும் பனி போல இருக்கிறதாம். குளிர்ந்த பனி போல அது மிகவும் அருமையானது, கர்த்தருக்கு பிரியமானது. சகோதர சிநேகத்தை கர்த்தர் மிகவும் விரும்புகிறார். ஒருவருக்கொருவர் சகோதர அன்பில் நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு சகோதரனை ஒரு சகோதரியை நாம் நேசிப்பது போல நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருந்து நேசித்து விட்டு கொடுத்து ஒற்றுமையாய் வாழ வேண்டும். தயவு செய்து தவறாய் புரிந்து கொள்ளக்கூடாது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாய் இருந்தாலும் புறஜாதியாராய் இருக்கும் பொழுது அவர்களோடு அப்படி உறவாடி கொண்டிருக்க கூடாது. அவர்களை ரட்சிப்புக்குள் நடத்த வேண்டும். அவர்களிடத்தில் அன்பாய் இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஊழியம் செய்ய வேண்டும். கர்த்தருடைய சுவிசேஷத்தை சொல்லலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் உறவாடி கொண்டிருக்க கூடாது. அதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு என்பது நாம் பாரபட்சம் இல்லாமல் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் வாழ்வதற்கு அது ஒரு அடையாளமாய் இருக்கிறது. நாம் அன்புடையவர்களாய் இருக்க வேண்டும். சகோதர சிநேகத்தில் உறுதியுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.